இறையேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் ஆறாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் டோமினிக் சாவியோ என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த டோமினிக் சாவியோ? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித டோமினிக் சாவியோ ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதியன்று வட இத்தாலியின் பியட்மோண்ட் பகுதியில் உள்ள சியரி நகரின் அருகேயுள்ள ரிவா எனும் கிராமத்தில் பிறந்தார். இவர் சிறு வயதிலிருந்தே இயேசுவிடமும் அன்னை மரியாளிடமும் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். இவரது குடும்பமும் சூழ்நிலைகளும் இவரை புனிதத்தில் வளர்த்தன. நான்கு வயதிலேயே தனியாக ஜெபிக்கும் திறமை பெற்றிருந்த சாவியோ தான் முதல் நற்கருணை பெற்ற நாளை பற்றி குறிப்பிடும்போது, என் வாழ்வின் மிகவும் மகிழ்ச்சியானதும் அற்புதமுமான நாள் அது என்கிறார். இவர் ஆலயத்தின் பீடச் சிறுவர்கள் குழுவில் இணைந்து திருப்பலியில் குருக்களுக்கு உதவி செய்தார். அதிகாலை ஐந்து மணிக்கே ஆலயம் சென்று விடும் வழக்கத்தை கொண்டிருந்தார். மழையிலும் குளிரிலும் இவர் ஆலயத்திற்கு தவறாமல் சென்றார். பனிரெண்டு வயதில் கடவுளின் அழைப்பை உணர்ந்து புனிதர் ஜான் போஸ்கோ நடத்திய சபையில் சாவியோ சேர்ந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை தனது தந்தையுடன் புனிதர் ஜான் போஸ்கோவை சந்தித்த இவர், நான் தைக்கப்படாத துணியாக இருக்கிறேன், என்னை இயேசுவுக்கு உகந்த நல்ல சட்டையாக தைப்பது உங்கள் பணி என்று அவரிடம் கூறினார். கெட்ட வார்த்தையில் பேசிய சிறுவர்களை சாவியோ கண்டித்து திருத்தினார். சண்டையிட்டு கொண்ட சீரார்களுக்கிடையே சமாதானம் செய்து வைத்தார். தீய வழிகளில் இருந்து விலகி கலக்கமற்ற தூய்மையான புண்ணிய வாழ்வு வாழ்ந்தார். தனது செயல்களால் அனைத்தையும் இறைவனுக்கே புகழ்ச்சியாகவே செய்து வந்தார். பாவம் செய்வதை விட சாவது மேல் என்பது இவரது விருதுவாக்காகும். பதினான்காம் வயதில் இவருக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் மிகவும் பலவீனம் அடைந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி விண்ணக காட்சியால் பரவசமடைந்து, ஆஹா, எவ்வளவு இன்பம் நிறைந்த அற்புத காட்சி என்று கூறியவாறே டோமினிக் சாவியோ உயிர் துறந்தார். டோமினிக் சாவியோ மரித்ததும் புனிதர் ஜான் போஸ்கோ இவரது வாழ்க்கை வரலாற்றை புத்தகமாக எழுதினார்.
அது இவரது புனிதர் பட்டமளிப்பு நடவடிக்கைகளில் முக்கிய ஆதாரமாக விளங்கியது. இவ்வாறு தனது சிறு வயதிலும் கூட மிக பொறுப்பாக கடவுளுக்கு விருப்பமான நபராக வாழ்ந்து அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரைப் போல் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.